வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கந்த புராணம் ஸ்ரீ கச்சியப்ப சிவாச்சாரியார் அருள கந்த புராணம் திருமதி ரேவதி சங்கரன் குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இப்பகுதி நாற்பத்தி இரண்டில் உற்பத்தி காண்டம் இருபத்தி ரெண்டு அசுரேந்திரன் மகேந்திரன் செல் படலம் என்ற திருவிருத்தங்கள் ஒன்று முதல் முப்பது வரை உள்ள திருவிருத்தங்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் உற்பத்தி காண்டம் அசுரேந்திரன் மகேந்திரன் செல் படலம். எந்தை குமரன் எறிந்த தனிவேல் படையால் தந்திமுகன் உடைய தாரகன் தான் பட்டதை உந்து சில தூதர் மொழிய அவன் தேவி எந்த மிலா கற்பில் சௌரி அலக்கண் உற்றாள். வாழ்ந்த துணைவியர்கள் மற்ற உள்ளோர் எல்லோரும் சூழ்ந்து பதைத்து இறங்கத் துன்பத்துடன் ஏகி ஆழ்ந்த கடல் படியும் அம்மென்மையில் என்ன வீழ்ந்து கணவன் மிசையே புலம்புருவாள். சங்கு உற்றிடு செம்கை தண்டுளவோன் தன் பதமாம் அங்கு உற்றனை அன்று அயன் பதம் செல்வாயன்று கங்கைச் சடையான் கயிலையில் சென்றாயல்லால் எங்குற்றனை அவ்விறைவன் அருள் பெற்றாயே. உந்து தனியாழி உனக்கு அணியா தந்தோனும் இந்திரனும் ஏனை இமையவர்களும் எல்லோரும் அந்தகனார் தாமும் அனைவர்களும் இன்று அன்றோ சிந்தை தனில் உள்ள கவலையெல்லாம் தீர்ந்தனரே. பொன்னகரோர் யாரும் புலம்பு உற்றிட உணர் மன்னவரோடு என்பால் வரும் பவனி காணாதேன். துன்னு பறவை இனம் சூழத் துயிலும் உன்னை இன்ன பரிசேயோ காண்பேனால் எம்பெருமான். புல்லாது இருந்தனை யான் புல்லுவது கண்டுமது பல்லோரும் காணில் பழியென்றொழிந்தாயேல். மல்லாரும் தோளாய் மயக்கு உற்றேற்கு ஓர் குறையும் சொல்லாய் வரிதே துயின்றாய் துணி உண்டோ. மையோடுரழும் மணிமிடற்றோன் தந்தவரும் மெய்யாமெனவே வியந்திருந்தேன் இந்நாளும் பொய்யாய் விளைந்ததுவோ பொன்றினையால் என்றுணைவா ஐயோ இதற்கோ அருந்தவமுன் செய்தாயே. தன்னோடு இணையின்றித்தானே தலையான முன்னோன் அருள் புரிந்த முன்னோன் இளவல் வரின் என்னோ அவனோடு எதிர்ந்தாய் இறந்தனையே அன்னோ விதிவலியை யாரே கடந்தாரே. சந்தார் தடம் புயத்துத் தானவர்கள் தன் சூழ அந்தார் கமழும் அரியணை மேல் வைகிய நீ சிந்தா குலத்தில் செருநிலத்தில் துஞ்சினையாய் எந்தாய் புகலாய் இதுவும் சில நாளோ.
வென்றி மழுவேந்தும் விமலன் உனக்களித்த துன்று வரத்தீயலை உன்னினையால் சூழ்ச்சியினை ஒன்றும் உணராது உயிரும் தொலைந்தனையே என்று தமியேன் இனி உன்னைக் காண்பதுவே. வன்னி விழி உடையான் மைந்தன் அமர் புரிய முன்னை வலி தோற்று முடிந்தாய் எனக் கேட்டு பின்னும் இருந்தேன் என்னில் பேரன்புடையோர் யார் என் இனியான் செய்கேன் எனவே இரங்குற்றாள். மற்றைத் துணைவியரும் வந்தீண்டி மன்னவனை சுற்றிப் புலம்பித் துயர் உற்றிடும் வேலை அற்றத்தினனாகி ஆசுரத்தின் பார்ப்போன கொற்றப் புதல்வன் வினவிக் குறுகினால் தண்டாவிரல் சேரும் தன் தாதை வீந்ததனை கண்டான் உயிர்த்தான் கலுழ்ந்தான் கரம் குலைத்தான் அண்டாத சோகத்து அழுங்கினான் வெய்ய கனல் உண்டான் என வீழ்ந்து அயர்ந்தான் உணர்ந்தனனே. என்றும் உரா என்னலிடைப்பட்டவன் எழுந்து சென்று தனதன்னைத் திருத்தாளிடை வீழா உன் தலைவன் யாண்டே யான் ஓதா என்னே என்று நின்று புலம்பி நினைந்து இணைய செய்கின்றான். அன்னை முதலோரை அகல்வித்து ஒரு சாரில் துன்னுதிரென்று ஏவித் தொலையாத தானவரில் தன்னுழையோர் தம்மால் தழல் இந்த தன முதலாம் மன்னு கருவி பலவும் வருவித்தான். வந்த பொழுது தன்னில் வன்களத்தில் துஞ்சுகின்ற தந்தை தன்னை முன்போல் தகவு பெற ஒப்பித்தோர் எந்திரத்தேர் மீது ஏற்றி ஈமத்து இடை உய்த்துச் சந்தனப்பூம் பள்ளி மிசையே தருவித்தான். ஈமக்கடன்கள் இயற்றி தன் தாதை தன்னை தாமக்கனலால் தகனம் புரிந்திடலும் காமுற்றனன் என் கணவன் உடன் செல்வதற்கு தீமுன் தருதி என்ன அன்னை சென்று உரைத்தாள். நற்றாய் மொழிந்ததனைக் கேட்டு நடுநடுங்கிப் பொந்தாள் பணிந்து என்னைப் போற்றி இருத்தியென சொற்றானது மறுத்துத் தோகை சுளித்து உரைப்ப அற்றாக என்றான் அசுரேந்திரன் என்பான். ஏனையதோர் தாயர்களும் யாமும் கணவனுடன் வானகம் போய் எய்த வழங்கு என்றிட இசையானபடியே அழலமைக்க அன்னையராம் மான் அனையார் எல்லோரும் வான் கனலின் உள் புக்கார். புக்கதொரு காலை புலம்பியே அந்நகரை அக்கணமே நீங்கி அசுரேந்திரனென்போன் தக்க கிளைஞர் சிலர் தற்சூழவே ஏகி மைக்கடலுள் வைகும் மகேந்திர மூதூர் உற்றான். உளந்தளர் எய்தித் தொல்லை ஒளிமுகன் இழந்து மேனித் தளர்ந்தனன் வரியன் போன்று தாரக முதல்வன் தந்த இளம் தனி மைந்தன் வல்லே ஏகலும் அனைய நீர்மை வளம் திகழ் தொல்லை வீர மகேந்திரத்து அவுணர் கண்டார். உரங்கிளர் அவுணர் காணூ ஒய்யெனத் துளங்கி ஏங்கிக் கரங்களை விதிர்த்துக் கண்ணீர் கானெறி படர்ந்து செல்ல பெருங்கடல் உடைந்ததே போல் பேதுற வெய்தியாற்ற இறங்கிக் குமரனுற்றதென் கொலென்று செய்கலுற்றார்.
வஞ்சமும் கொலையும் செய்யான் மற்றிவன் இதற்குத் தாதை வெஞ்சினம் கொடுபோகென்று விடுத்தனன் போலும் என்பார். தஞ்சமதாகியுள்ள தாரகன் கொடுமை நோக்கி அஞ்சியே அவனை நீங்கி அடைந்தனன் கொல்லோ என்பார். சீரொடு துறக்கம் நீத்துத் தேவர் கோன் உருவமாற்றி பாரிடை உழந்தான் என்பார். மற்றவன் பரனை வேண்டி பேரிகல் மாயம் வன்மை பெற்று வந்தடு போர் செய்யத் தாரகன் இறந்தான் கொல்லோ தளர்ந்திவன் வந்தான் என்பார். மான்கிளர் தாரகப்பேர் மன்னவன் பகைஞர் ஆற்றும் ஏன்கிளர் சமரில் வீந்தான் என்பதற்கு ஏது உண்டால் சேன்கிளர் நிவப்பால் எங்கும் தெரிக்கிரவுஞ்ச வெற்பில் காண்கிலம் அவுணர் தம்மைப் பூழியே காண்டும் என்பார். பையரவணையில் துஞ்சும் பகவனது ஆழி தன்னை ஐய பொன்னணியதாக அணிந்திடும் அவுணனோடு மொய்யமர் புரிவார் யாரே முரணொடு வெம்போர் சில்லோர் செய்யினும் அவரால் அன்னோன் முடிகிலன் திண்ணம் என்பார். அங்கையை ஒருவன் வாளால் அறுத்திடப் புலம்பினம் கோன் தங்கை வந்து அமரர் தம்மைச் செயந்தனைச் சிறை செய்வித்தாள். இங்கிவன் தானும் துன்புற்று ஏகுவான் என்றும் அற்றே புங்கவர் தமக்கே இன்னல் புரிகுவன் போலும் என்பார். மணிக்கிளர் எழிலி வண்ணன் மற்று அவனொடு போராற்றான் அணிவுலகு அளித்த செம்மல் அமர்த்தொழில் சிறிதும் தேரான் தனி அரு செயிர் மீக்கொண்ட தாரகனொடு போர் செய்யின் இணையகல் ஈசன் அன்றியாவரே வல்லர் என்பார். இமையவர் கருடர் நாகர் இயக்கர் கந்தருவர் ஏனோர் நமர் இடு பணிகள் ஆற்றி நாடொறும் திரிந்தாரற்றால் சமர் எதிர் இழைப்பாரின்றித் தளர்ந்தனம் இந்நாள் காரும் அமர் இனி உளது போலும் ஐயா அது இல்லை என்பார். சேயிவன் அலக்கண் எய்திச் செல்லுரு பரிசாலங்கண் ஆயது ஓர் தீங்கு போலும் ஐயமின்றி இதனை நாடி நாயகன் விடுக்கு முன்னம் நம் பெரும் தானையோடு மாயமா புரி காரேகி அறிந்தனம் வருதும் என்பார்.
மீண்டும் பகுதி நாற்பத்தி மூன்றில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலாளுக்கு அரோகரா.